வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு CS. இன்றைய செய்தி. வெளிப்படை தன்மையின்றி முடங்கும் வாடகை வீட்டு வசதி ஆணையங்கள். வாடகை வீட்டு வசதி ஆணையங்களின் செயல்பாடுகளில் வெளிப்படை தன்மை இல்லாததால் ஒப்பந்த பதிவு முறையீடுகள் உள்ளிட்ட விபரங்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. வீடுகள் மற்றும் உரிமையாளர்களின் மனை, அதனை வாடகைக்கு பெறுவோரின் உரிமைகள், கடமைகளை தெளிவுபடுத்த 2019இல் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டது. வாடகை வீட்டு வசதி சட்டம் என்ற பெயரில் விதிகள் வகுக்கப்பட்டு அமலுக்கு வந்துள்ளது. மாவட்ட கலெக்டர்கள் தலைமையில் இதுவரை 35 வாடகை வீட்டு வசதி ஆணையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வருவாய் கோட்டாட்சியர்கள் இதற்கான அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்கான தொடர்பு அலுவலர்கள் நிர்வாக எல்லை விபரங்கள் www.tenancy.tn.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிட்டுள்ளன. மேலும் வாடகை வீடு தொடர்பான வழக்குகளுக்கு நீதிமன்றங்கள், தீர்ப்பாயங்கள் குறித்த விபரங்களும் இந்த இணையதளத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் பொதுமக்கள் வீட்டை வாடகைக்கு விடும் சிலையில் அது தொடர்பான ஒப்பந்தங்களை இந்த சட்டப்படி இதற்கான ஆணையத்தில் பதிவு செய்ய வேண்டியது கட்டாயம் என்று அரசு அறிவித்தது. இ-சேவை மையங்களில் வாயிலாக இப்பதிவு பணிகள் நடக்கின்றன. இதன்படி தமிழகம் முழுவதும் 35 ஆணையங்கள் 8400 வீட்டு வாடகை ஒப்பந்தங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனாலும் ரியல் எஸ்டேட் ஆணையம் போன்று வாடகை வீட்டு வசதி ஆணையங்களின் செயல்பாடுகள் வெளிப்படை தன்மையுடன் இல்லை என்ற புகார் எழுந்துள்ளது. முறையான நிர்வாக அமைப்பு இல்லை. ரியல் எஸ்டேட் சொத்து மதிப்பீட்டாளர் பி. பாலமுருகன் கூறியதாவது: வாடகை வீடுகள் தொடர்பாக எழும் பிரச்னைகளை விசாரிக்க சட்டம் மட்டும் தான் தனியாக உள்ளது. இதற்கான ஆணையங்கள், நீதிமன்றங்கள், தீர்ப்பாயங்கள் எதுவும் தனி நிர்வாக அமைப்பாக இல்லை. வழக்கமான பணிகளுடன் கூடுதல் பொறுப்பாக தான் அதிகாரிகள் இதற்கு ஒதுக்கப்பட்டுள்ளனர். இதன் செயல்பாடுகளை மாநில அளவில் ஒருங்கிணைக்கவும், கண்காணிக்கவும் தனி அதிகாரியே, நிர்வாக அமைப்போ இல்லை. யார் மேற்பார்வையில் இப்பணிகள் நடக்கின்றன என்பதும் புதிராக உள்ளது. புதிதாக ஒருவர் வாடகைக்கு வீடு தேடும் போது அதில் பதிவு இந்த சட்டப்படி உள்ளதா என்பதை அறிய முடியாத நிலை உள்ளது. இதில் என்ன மாதிரியான வழக்குகள் வருகின்றன, அதில் பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் என்ன என்பதும் வெளிப்படையாக இல்லை. இந்த விஷயத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.